நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகம் சேனலில் நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். அதில் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட கேள்விகளாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் உயிலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயில் ஒருத்தர் எழுதி வைக்கிறார் இல்லையா, அந்த உயில் மூலமாக பாத்தியப்பட்ட சொத்து இன்னொரு நபருக்கு வந்துடுது. அந்த நபர் அந்த சொத்தை அடமானம் வைக்க முடியுமா? அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியுமா? அந்த சொத்தில் வரக்கூடிய பலன்களை அனுபவிச்சுக்க முடியுமான்னு கேட்குறாரு. இது ஒரு கேள்வியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட, இப்படியும் கமெண்டில் சில கேள்விகள் வருதுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயில் மூலமாக வரக்கூடிய சொத்தை ஒருத்தர் அனுபவிக்க முடியும். ஏன்னா சொத்துக்கு உரிமைதாரர் நீங்கள் தாங்கிறதுக்கு தான் உயில் எழுதியிருக்குது. எழுதப்பட்ட அந்த உயில் எப்போ செல்லுபடியாகும்னா, உயில் எழுதிய நபர் இறந்ததுக்கு பிறகா செல்லுபடி ஆகும். எழுதப்பட்ட உயில் பதிவு செஞ்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு என்ன செய்யணும்? உயில் எழுதுன நபர் இறந்துட்டாரு, அந்த உயிலையும் பதிவு பண்ணியிருக்காரு, அந்த சொத்துடைய வாரிசுதாரர் நான் தான் அப்படின்றத நீங்கள் என்ன செய்யணும், முறைப்படி கொண்டு போய் அவருடைய இறப்புச் சான்றிதழ் எல்லாத்தையும் கொடுத்து, உயிலுடைய அந்த காப்பியும் கொடுத்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்ன செய்யணும், சொத்தை பதிவு செஞ்சுக்கணும். இது மிக முக்கியமான விஷயம். அதுக்கு பிறகுதான் சொத்து உங்கள் பேருக்கு வருது. அதற்கு பிறகு நீங்கள் அடமானம் பண்ணலாம், விற்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுக்கான முழு உரிமையும் உங்களுக்கு இருக்குது. சரி, இப்போ இந்த கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து துணை கேள்வியை இன்னொரு கமாண்டு பார்த்தேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் தன் மனைவி பேரில் உயிர் எழுதலாமா அப்படின்ற கேள்வி. கணவன் தன் மனைவி பேரில் உயிர் எழுதலாமான்னு கேட்டாங்க. இந்தியாவில் பிறந்த எந்த ஒரு குடிமகனும், இந்தியாவில் பிறந்த எந்த ஒரு குடிமகன் மேலையும் உயில் எழுதலாம். அதுக்கு கணவன் மனைவி அப்படின்னு ரத்த உறவுகளோ அல்லது குடும்ப பாண்டிங் தேவையில்லை. மகன் மேலே எழுதணும், சித்தப்பா மேலே எழுதலாமா, பெரியப்பா மேலே எழுதலாமான்னு கேட்டு தெரியக்கூடாது. யார் மேலே வேணால் எழுதலாம். நிறைய சொத்து இருக்கா, கொஞ்சம் வேணால் என் மேலே எழுதி வைங்க. சரி, அடுத்த பதிவில் பார்க்கலாம்.